இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைடு எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
சேலத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் Modi, உலகின் மிகவும் தொன்மையான தமிழ் மொழியில் பேச முடியவில்லை என்பது வருத்தமளிப்பதாக கூறினார். தமிழ் மொழியில் பேசுவதில் AI தொழில்நுட்பம் எனக்கு கை கொடுக்கிறது. எனது உரை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு X பக்கத்தில் நமோ இன் தமிழ் என்ற பெயரில் அப்லோட் செய்யப்படுகிறது. அனைவரும் அதை கேட்க வேண்டும். பிழைகள் இருந்தாலும் சுட்டிக்காட்டலாம் என பிரதமர் Modi கேட்டுக் கொண்டார்.
मैं दुनिया को बताना चाहता हूं, ये मेरे देश हैं जिसने दुनिया की सबसे पुरानी भाषा का गर्व प्राप्त है, वो मेरी तमिल भाषा है। लेकिन दुर्भाग्य से मैंने थोड़ा बहुत कोशिश तो करता रहता हूं, लेकिन सीख नहीं पाता हूं। और हो सकता है कि 6-8 महीने यहां रह लूं तो सीख लूंगा, लेकिन आपके मेरी ये जो कमी पूरी करने के लिए मैं लगातार दिमाग खपाता रहता हूं। और इन दिनों मुझे टेक्नोलॉजी की मदद मिल गई है और अभी अन्नामलाई ने विस्तार से इसका वर्णन भी किया। आपसे तमिल भाषा में जुड़ने के लिए मैंने सोशल मीडिया साइट X पर नमो इन तमिल हैंडल शुरू किया है। आप यहां जाकर के अपने मोबाइल फोन पर तमिल भाषा में मेरी स्पीच सुन सकते हैं। लेकिन मैं एक प्रार्थना भी करता हूं, ये 100% करेक्ट नहीं होगी क्योंकि टेक्नोलॉजी है, 5-10% तो कमी होगी होगी। अगर आप मेरी हर भाषण को सुन करके उसमें कहां गलती है, क्या कमी है, ये अगर मुझे बताओगे तो मुझे सुधारने के लिए सुविधा मिलेगी। तो मुझे आपकी इसके लिए मदद चाहिए और आपके इस आशीर्वाद के लिए मैं एक बार फिर इतनी बड़ी तादाद में आपका आना पूरे देश में चर्चा का विषय रहेगा। मैं फिर एक बार आपका बहुत बहुत आभार व्यक्त करता हूं।
நண்பர்களே, அடுத்த 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான 5 ஆண்டுகள். வரப்போற 5 வருஷம் அது மட்டுமல்ல, ஊழலுக்கு எதிராக நான் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க போகும் காலம் அது. அதனால நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வர ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழக மக்கள் ஒரு புதிய சாதனையை தொடங்கி வைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். நம்ம கிட்ட ஒரு கல்லு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு 1000 வருஷம், 2000 வருஷம், 3000 வருஷமான கல்லுன்னா நம்ம பெருமையா சொல்லிக்குவோம், இது என்கிட்ட ஒரு 1000 வருஷம் பழமையான கல்வெட்டு கிடைச்சிருக்கு, 5000 வருஷம் பழமையானது கிடைச்சிருக்குன்னு. ஆனா நம்ம நாட்டுல ஒரு மொழி இருக்கு, அது என்று பிறந்த நாள் என்று பிறந்த நாள் என்று தெரியாத காலத்திற்கு முந்தைய மூத்த மொழியான தமிழ் மொழி நம்மகிட்ட இருக்கு. அதோட பெருமை யாருக்குமே தெரியல. நான் பெருமைப்படுறேன், உலகத்திலேயே தொன்மையான மொழி என் தமிழ் மொழி, என் நாட்டின் தொன்மையான மொழி என்று நான் நெஞ்சு நிமிர்த்தி உலகம் முழுவதும் சொல்கிறேன். உலகத்திலேயே பழமையான மொழி என் நாட்டின் தமிழ் மொழி. தமிழ் மொழியை, அதன் பெருமையை இத்தனை உணர்ந்தும் உங்ககிட்டலாம் பேச முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு இருக்கு. ஒருவேளை நான் ஒரு 4-5 மாசம் இந்த மாதிரி சேலத்துல வந்து உங்க கூட இருந்தேன்னா ஒருவேளை எனக்கு இந்த பேச்சு வந்துடலாம். ஆனா அதுக்கு வழி இல்லாததுனால நான் டெக்னாலஜியை, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தமிழ்ல பேச ஏற்பாடு பண்ணியிருக்கேன். திரு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு விளக்கி சொன்னார்கள். அதனால நீங்க நமோ இன் தமிழ் அப்படிங்கிற ஒரு பிடியில ஒரு எக்ஸ் தளத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் இனிமே தமிழ்ல பேச போறேன் உங்ககிட்ட. நீங்க எல்லாம் கேட்பீங்களா? நீங்க கேட்கறதோட இருக்க கூடாது, கேட்டுட்டு எனக்கு உங்க கருத்தை தெரிவிங்க. உங்க ஒவ்வொரு கருத்தும் எனக்கு முக்கியமானது. அதை கேட்டுட்டு அதை எப்படி செம்மைப்படுத்தலாம், அதில் தவறுகள் என்ன, சிறப்பா என்ன செய்ய முடியுங்கிறத நீங்க எனக்கு தெரிவிச்சீங்கன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். அப்பதான் நமக்குள்ள ஒரு கலந்துரையாடல் முழுமையாக நடக்கும்.